நண்பர்களே, தென் மாவட்ட ரயில்கள் நாளை முதல் சென்னை வராது. தாம்பரம் பணிமனையில் மேம்பாட்டு பணிகள் நடைபெறுவதால் தென் மாவட்டங்களிலிருந்து சென்னை வரும் ரயில்கள் ஜூலை இருபத்தி ரெண்டு முதல் ஜூலை முப்பத்தொன்று வரை செங்கல்பட்டு விழுப்புரத்துடன் நிறுத்தப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னை ரயில்வே கோட்டத்தின் தாம்பரம் பணிமனையில் பொறியியல் மற்றும் சிக்னல் மேம்படுத்தும் பணி ஜூலை இருபத்தி மூணு முதல் ஆகஸ்ட் பதினெட்டு வரை நடைபெற உள்ளது. இதனால் தாம்பரம் வழியாக செல்லும் ரயில் சேவை ஜூலை முப்பத்தொன்னாம் தேதி வரை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதில் நாகர்கோயிலிருந்து தாம்பரம் வரும் அந் அந்தியோதயா விரைவு ரயில் திங்கட்கிழமை ஜூலை இருபத்தி ரெண்டு முதல் ஜூலை முப்பத்தொன்னாம் தேதி வரையும், மறுமார்க்கமாக ஜூலை இருபத்தி மூணு முதல் ஜூ முப்பத்தொன்னாம் தேதி வரையும் முழுவதுமாக ரத்து செய்யப்படும். சேவை மாற்றம். எழும்பூரிலிருந்து மதுரை செல்லும் வைகை விரைவு ரயில், செ திருச்சி செல்லும் ராக்போர்ட் விரைவு ரயில், காரைக்குடி செல்லும் பல்லவன் விரைவு ரயில் ஜூலை இருபத்தி மூணு முதல் முப்பத்தொன்னாம் தேதி வரை செங்கல்பட்டு ரயில் நிலையத்துடன் நிறுத்தப்படும். தாம்பரத்திலிருந்து செங்கோட்டை செல்லும் விரைவு ரயில் ஜூலை இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இருபத்தேழு, இருபத்தொம்போது, முப்பத்தொன்று ஆகிய தேதிகளில் விழுப்புரத்திலிருந்து இய இயக்கப்படும். மறுமார்க்கமாக செங்கல் செங்கோட்டையிலிருந்து ஜூலை இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தெட்டு, முப்பது ஆகிய தேதிகளில் தாம்பரம் வருவதற்கு பதிலாக விழுப்புரத்துடன் நிறுத்தப்படும். மங்களூர் சென்னை எழும்பூர் விரைவு ரயில் ஜூலை இருபத்தி ரெண்டு முதல் முப்பத்தொன்னாம் தேதி வரை திருச்சி வரை மட்டுமே இயக்கப்படும். மறுமார்க்கமாக ஜூலை முப்பத் இருபத்தி மூணு முதல் முப்பத்தொன்னாம் தேதி வரை திருச்சியிலிருந்து புறப்பட்டு மங்களூர் சென்றடையும். எழும்பூரிலிருந்து தாம்பரம் வழியாக சேலம் செல்லும் விரைவு ரயில் ஜூலை இருபத்தி மூணு முதல் முப்பத்தொன்னாம் தேதி வரை சென்னை கடற்கரை, அரக்கோணம், செங்கல்பட்டு வழியாக இயக்கப்படும். வெளிமாநில ரயில்கள். தமிழகத்திலிருந்து வெளிமாநிலத்துக்கு செல்லும் விரைவு ரயில்கள் தாம்பரம் வழியாக செல்வதற்கு பதிலாக செங்கல்பட்டு, அரக்கோணம், பெரம்பூர், கூடூர் வழியாக இயக்கப்பட உள்ளன. தொடர்ந்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்கு பிறகு ரயில் சேவையின் மாற்றம் குறித்து பின்னர் அறிவிக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. நன்றி, வணக்கம். காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்டு கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற காணொளியும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.